Hi friends, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் விளாண்ட மேட்ச்சில் jonny bairstow எப்போ செம்மையான ஒரு இன்னிங்ஸுங்க. என்ன மனுஷங்க, இங்கிலாந்து பிளேயர்னால் இப்படி தானாங்க. செம்மையான ஒரு இன்னிங்ஸ் விளாண்டு கொடுத்தாருங்க. நாற்பத்தி எட்டு பால் பிடிச்சாரு, நூற்றி எட்டு ரன்னுங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு முதல் செஞ்சுரியை வந்து jonny bairstow அடிக்கிறாருங்க. இவரை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் jonny bairstow பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் விளாண்ட மேட்ச்சில் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் வெளியே உட்கார வச்சாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அந்த வெறியெல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்டாந்து இந்த மேட்ச்சில் இறக்கி செம்மையான ஒரு இன்னிங்ஸ் விளாண்டு பஞ்சாப் கிங்ஸை வந்து மேட்சையே வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. என்ன மனசுங்க சாமி. நூறு டெஸ்ட் மேட்ச் விளாண்டுருக்காருங்க இங்கிலாந்துக்காக. இங்கே வந்துட்டு டி டுவெண்ட்டியில் பயங்கரமாக விளாட்றாருங்க. என்னங்க அது ஒரு டெஸ்ட் மேட்ச் பிளேயரை கொண்டு வந்து டி டுவெண்ட்டியில் இறக்குனா அங்கேயும் வந்து பயங்கரமான ஒரு இன்னிங்ஸை விளாண்டு நாற்பத்தி எட்டு பாலில் நூற்றி எட்டுன்னு வந்து அடிச்சு கொடுத்தாருங்க. எட்டு பவுண்டரி மட்டும் ஒன்பது சிக்ஸரில் வந்து விளையாடிருந்தார். இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து விளாண்டார். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு, இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து சாமி மேட்ச்சை கடைசி வரைக்கும் கொண்டு போனாருங்க. ஓப்பனிங்கில் வந்தார். இருபதாவது பதினெட்டு புள்ளி நாலாவது ஓவர் வரைக்கும் விளாண்டாங்க. அந்த பதினெட்டு புள்ளி நாலாவது ஓவர் வரைக்கும் ஸ்ட்ரைக்கில் இருந்தார். நாற்பத்தி எட்டு பாலில் நூற்றி எட்டு ரன் வந்து அடிச்சு அணிக்காக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வேர்வை சிந்தி விளையாண்டு மேட்ச் வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. சூப்பரான ஒரு இன்னிங்ஸுங்க jonny bairstow. ஆக்சுவலாக டீமில் வந்து எடுக்கவே வேண்டான்ட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தவரை உசுப்பேத்தி உசுப்பேத்தியை பார்த்தீங்கன்னா அவரை ரணகலமாக்கி விட்டு இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை விளையாண்டு பஞ்சாப் கிங்ஸ் வந்து வின் பண்ண வச்சுருக்காருங்க. அது என்னங்க சின்ன டோட்டலாக இரநூத்தி அறுபத்தி ஒரு ரன்னையும் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதோட இவரோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் நூற்றி எட்டு ரன்னுங்க. வெறும் நாற்பத்தி எட்டு பாலில் பயங்கரமான ஒரு மேனுங்க Jonny Bairstow. Hats off you. நான் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டேங்க இவரை பற்றி மேட்சை பார்த்துட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. Thank you.